Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Instant murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மழை காலத்துக்கு நம்ம டீயோட டக்குன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட கட்டாயம் தோணும். நீங்கள் தோன்றப்ப இந்த Instant murukku வந்து உடனடியாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சல்லடை வச்சுக்கோங்க. இது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க. வீட்டில் ஏதோ ஒரு பாத்திரமாக அளவு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் 3 கப்பு அல்லது டம்ளரோ அதில் வந்து 3 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு நம்ம இந்த கப்லேயே ஒரு 3/4 கப்பு அளவுக்கு எடுத்து நம்ம பவுடர் பண்ணோம்னா 1 கப் அளவுக்கு வந்துடும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாலுமோ அப்படியே அங்கங்கே அந்த குருணை குருணையாக இருக்கும். அதனால நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த மாவுலாம். இப்போ நீங்கள் இதேவே நீங்கள் அளவு அதிகமாக வேணும்னா இதுவே அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க, ட்ரிபிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து அளவாக மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த மாவு. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனோட கம்மியாக பெருங்காயத்தூள், ஓமம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அல்லது 1/2 டீஸ்பூன் இருக்கும். எள்ளு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கருப்பு எள்ளு. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அளவு நான் சொல்லலை. ஒரு கரண்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்துக்குங்க. அதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா கையில் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். எந்த மாவு பிசையும் போதுமே ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி வச்சு கலந்துட்டு அதுக்கப்புறம் பிசையும் போது நமக்கு மாவு வந்து கையில் ஒட்டாது. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நமக்கு முறுக்கு பதம் எல்லாருக்கும் தெரியும், அந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சூடு பண்ண ஆயில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இது கூட நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆன பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ முறுக்குக்கு நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இந்த பாருங்க, இந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப கொலகொலப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருந்தீங்கனாலும் முறுக்கு வந்து அப்படியே புளியும் போதே உடஞ்சிரும். நான் வந்து இந்த 3 கண் உள்ள அச்சில் எடுத்திருக்கேன். தேன் குழல்னு சொல்லுவாங்களா, அதில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான அச்சில் நீங்கள் போட்டுக்கோங்க. முறுக்கு புளியறதுக்கு முன்னாடி அந்த அச்சில் வந்து முறுக்கு உலக்கெல்லாம் ஆயில் தடவிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக நமக்கு பிழிய முடியும். நான் இந்த மாதிரி இந்த பேப்பர்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் வந்து ஃபஸ்ட்டு புழிஞ்சு எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா போட்டோன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு பிடிச்சமான அச்சு வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஆயில் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த சைடு வந்து சூடு ஆகிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஆயில் நல்லா சூடானோடனே நம்ம முறுக்கு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே ஹை ஃப்ளேம்லேயே சுட வேணாம். ஆயில் சூடானோடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு முறுக்கெலாம் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான வீடியோ. அது இல்லாமல் இந்த முறுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்துருக்கிற இந்த முறுக்கு மாவோட அளவு வந்து ஒரு 200 கிராமோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் செய்யலாம். நம்ம மாவு வந்து ஆட்டி செய்வோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்லேயே நல்லா கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டு டீயோடு இதை வச்சு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு சூப்பரான Instant murukku தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. Thank you.